உலகளாய் வாழ்ந்து கொண்டிருக்க அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நேற்றைக்கு வீடியோவில் இந்திய விமானப்படை வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளாடி இப்போ அட்டாக் பண்ணணும்னு பார்த்தோம்னா அந்த வீடியோவில் வந்து கரெக்டான டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல. நேற்றைக்கு அரசு தரப்புல இருந்தும் இந்திய பாதுகாப்பு துறையில இருந்தும் எந்த விதமான தகவல் வராமல் இருந்தால் அவங்க சொன்னது வந்து 200-300 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு தகவல் மட்டும் நேற்றைக்கு வந்திருந்து அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் நேற்றைக்கு வரைக்கும் வரல. ஆனால் இன்னைக்கு வந்து பல அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எல்லாம் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் நேற்றைக்கு என்ன நடந்ததுன்னா, நேற்றைக்கு காலையில் ஒரு 3:30 மணிக்கு வந்து நம்ம இந்திய விமானப்படை வந்து பாகிஸ்தானுக்கு உள்ளாடி போய் அட்டாக் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ளாடி வந்து ஒரு 3 டெரரிஸ்ட் கேம்ப்ல வந்து அட்டாக் பண்ணி 300 தீவிரவாதிகள் வரைக்கும் கொல்லப்பட்டதாகவும் தகவல் ஒன்று நேற்றைக்கு காலையில வந்தது. ஆனால் பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்த உயிர் பலிங்கிற அந்த விஷயம் வந்து முற்றிலுமாக மறுக்கப்பட்டது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திய ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்டர் தாண்டி வந்தாங்க, ஆனா இதனால பாகிஸ்தானுக்கு எந்த உயிர் சேதமும் பொருள் சேதம் எதுவும் ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்தியா இல்ல, நாங்க உள்ளாடி போய் அட்டாக் பண்ணோம், 300 தீவிரவாதிகள் வரைக்கும் கொல்லப்பட்டாங்க, அந்த இதுல வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இதுல அப்புறம் வந்து பாகிஸ்தான் இன்னொன்னு சொன்னாங்க, நாங்க வந்து இந்தியா வந்து பார்டர் தாண்டி வந்து அட்டாக் பண்ணோம், நாங்க ஐநாவில முறையிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் வந்து பாகிஸ்தான் பிரதமர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. பாகிஸ்தான்ல வந்து பாகிஸ்தான் ராணுவத்திற்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தாச்சு, இனி எப்போ அட்டாக் பண்ணலாம், எங்க அட்டாக் பண்ணலாம்னு ராணுவம் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு அவங்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தாச்சு அப்படின்னு ஒரு தகவல் அவர் வெளியிடுறாரு. இந்த நிலையில வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளாடி குஜராத்ல வந்து பாகிஸ்தான் ஆளில்லா விமானம் வந்து வேவு பாக்குறதுக்காக பறந்திருக்கு. அதையும் வந்து நம்ம ராணுவ படையினர் வந்து சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. அப்புறம் ஈவினிங் வந்து பாகிஸ்தான் ராணுவத்திலிருந்து ஒரு தகவல் ஒன்று வந்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திய விமானங்கள் வந்து எல்லை தாண்டி வந்து தாக்குதல் பண்ண ட்ரை பண்ணாங்க, பாகிஸ்தான்ல வந்து தக்க பதிலடி கொடுத்து அவங்க திருப்பி அனுப்பப்பட்டாங்க, அந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் ராணுவம் சொன்னாங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில வந்து பாகிஸ்தான் விமானப்படை வந்து இந்திய காஷ்மீர் எல்லையில வந்து வான்வெளி தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல வந்து 4 வீரர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்திய தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானை சார்ந்த 2 விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாகிஸ்தான்ல இருந்து வந்து இன்னைக்கு காலையில இன்னொரு வந்து அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் ஒண்ணு அவங்க வெளியிடுறாங்க. அது என்னன்னா, நேற்றுக்கு தாக்குதல் நடந்தப்போ 2 இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஒரு தகவல் ஒண்ணு வெளியே வருது. அதை வந்து இந்திய தரப்பிலிருந்து முழுமையாக மறுக்கிறாங்க. போன விமானங்கள் பத்திரமாக நாடு திரும்பியதாகவும் அனைத்து பைலட்டும் வந்து இப்போ வரைக்கும் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு தகவலை வந்து இந்திய விமானப்படை வந்து வெளியிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் தாண்டி என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் மொத்த கதையுமே மொத்தமா அப்படியே சேஞ்ச் ஆகுது. அந்த வீடியோல என்ன நடக்குதுன்னா, இந்திய விமானப்படை சார்ந்த விமானப்படை வீரர் ஒருத்தரை அவங்க அரெஸ்ட் பண்ணி கண்ணை கட்டி வச்சு விசாரிக்கிற ஒரு வீடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல வந்து அவர் சொல்றாரு, அவரோட பேர் வந்து அபினவ்னும் அவரோட சர்வீஸ் நம்பர் அதோட சொல்றாரு. அப்புறம் தான் இந்திய விமானப்படையிலிருந்து ஒரு தகவல் ஒன்று வெளியே வருது. அபினவ்ங்கிற ஒரு விமானி இன்னும் திரும்பல அப்படின்னு சொல்றாங்க. அந்த அபினவ் யாருன்னு பாத்தீங்கன்னா, அபினவ் வந்து சென்னை சார்ந்தவர். அவர் வந்து 2004 இருந்து இந்திய விமானப்படையில வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் சென்னை தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்துல தான் தனது பயிற்சியை முடிச்சிருக்காரு. அபினவோட தந்தை வந்து விமானப்படையில பணியாற்றி ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. இந்த நிலையில பாகிஸ்தான் பிரதமர் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயாரா இருக்கோம், போர் நடந்தா என்னாலையும் தடுக்க முடியாது, மோடியாலையும் தடுக்க முடியாது, ஸோ நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல என்ன நடக்குது, பேச்சுவார்த்தை நடக்குதா இல்ல போர் நடக்குதான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது குறித்து மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா எங்களுடைய அடுத்த வீடியோ அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நன்றி.